வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நண்பர்களுக்கு வணக்கம். நான் வடலூர்லேருந்து துரை. ம நம்ம யூடியூப் சேனலில் நிறையா வந்து ஆய்வு ஜாதகங்கள் போட்டுட்டு வரோம். உதாரண ஜாதக விளக்கங்களோட விதிகளோட போட்டுட்டு வரோம். அந்த வகையில் எல்லாருக்குமே நிறையா பக்கம் படிச்சிருந்தாலும் நிறையா நம்ம தெரிஞ்சு வச்சுருந்தாலும் ஒரு சம்பவத்துக்கான தசாபுத்தி எப்படி வேலை செய்யுது, ஒரு தசாபுத்தி நடக்கும்போது ஒரு சம்பவம் எப்படி நடக்குது அப்படின்றது தெரிஞ்சுக்கிறதுல நிறையா குழப்பம் இருக்குது. அதை சார்ந்து தான் நம்ம யூடியூப்லேயும் நிறையா பதிவு பண்ணியிருப்போம். அந்த வகையில் இப்போ வந்து அதை ஒரு கிளாஸாக எடுக்கலாம் அப்படின்றது அப்படின்னு முடிவு பண்ணி நம்ம கூகுள் மீட்டில் கூகுள் மீட் ஆப் வழியாக வந்து தசாபுத்தி ஜாதகத்துக்கு பலன் சொல்ல தசாபுத்தி எப்படி பார்க்கணும் அப்படின்ற வகுப்பை வந்து வர டிசம்பர் இருபத்தெட்டு இருபத்தொம்போது நைட்டு எட்டு மணிலேருந்து அதை ஏழு மணிலேருந்து எட்டரை மணி வரைக்கும் எடுக்கலாம் அப்படின்னு இருக்கிறோம். இந்த வகுப்போட கட்டணம் வந்து ரெண்டு நாளுக்குமே சேர்த்து ஐநூறுரூவா தான். வகுப்பில் வந்து ஈஸியாக பலன் சொல்கிறது, ஒரு தசாபுத்தி நடக்கும்போது அந்த அந்த தசாபுத்தி வந்து எந்த பாவத்தெல்லாம் பாதிக்குது, எந்த பாவத்துக்கு நல்லதை தருது, அப்படி இல்லைன்னா ஒரு சம்பவம் நடந்திருக்கும்போது அந்த சம்பவம் எந்த தசாபுத்தி காலங்கள், ஒரு சம்பவம் இப்போ ஒரு ஒரு திருமண வாழ்க்கையில் பிரிவினை ஆகிடுச்சு, இல்லை ஒரு அப்பாவுக்கு பாதிப்பு, இல்லை அம்மாவுக்கு தாய் தந்தைக்கு பாதிப்பு அப்படின்னா அந்த பாவத்துக்கு அந்த நடந்த தசாபுத்தி எப்படி வேலை செஞ்சது அப்படின்றதெல்லாம் நம்ம நிறையா உதாரணங்கள் போட்டு ஃபஸ்ட்டு விதிகளை கொடுத்துருவோம். அந்த விதிகள் வந்து நாம் போட்ட அந்த உதாரண ஜாதகங்களை எப்படி வேலை செஞ்சுருக்கு, ஒத்து வருது அப்படின்றத உதாரண ஜாதகங்கள் மூலிமா உங்களுக்கு ரொம்ப எளிமையாக விளக்க இருக்கிறோம். நிறையா வந்து நிறையா விதிகள்லாம் வேணாம். அதாவது திதி சூன்யம், பாதகம் இப்படி நிறையா திதி யோகம் கரணம் இப்படிலாம் இல்லாமல் ஒரு தசாபுத்தி அது கோச்சாரத்தோடு எப்படி இணைந்து வேலை செய்யுது அப்படின்றத நம்ம உதாரண ஜாதகங்களோட விளக்க இருக்கிறோம். விருப்பமுள்ள நண்பர்கள் இந்த வகுப்பில் சேர்ந்துக்குங்க. சேர்த்து சேர்ந்திங்கன்னா கண்டிப்பாக இது பயனுள்ளதாக இருக்கும். ஏன்னா நம்ம உதாரண ஜாதகங்களை விதிகளோடு கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? இது எதுவும் சூட்சுமம் அப்படின்னுலாம் எதுவுமே கிடையாதுங்க. நாம் எப்படி பலன் சொல்கிறோமோ அதை அப்படியே தான் உங்களுக்கு சொல்ல போகிறோம். அதை நிறைய நம்ம யூடியூப்லேயும் பதிவு பண்ணியிருக்கிறோம். நம்மளுடைய யூடியூப் Astro Vadalur Durai அப்படின்ற யூடியூப் சேனல் பாருங்கள், அதில் நிறையா பதிவு பண்ணியிருப்போம். இப்போ அதே விஷயத்தை நம்ம கிளாஸாகவும் எடுக்க போகிறோம். நிறையா இப்போ நம்ம அப்டேட்டாக தெரிஞ்சுக்கிட்ட விஷயத்தை வச்சு அதில் தசாபுத்தி நடத்துகிற கிரகம் எப்படி வேலை செய்யுது, அதுக்கு சாரம் கொடுத்த கிரகம் நட்சத்திரநாதன் எப்படி வேலை செய்கிறாரு, இது ரெண்டுக்குமான கோச்சாரம், இந்த தசாபுத்தி நடத்துகிற கிரகம் கோச்சாரத்தில் எப்படி நம்மளுக்கு பலனை தருது அப்படின்றதோட சேர்த்து இந்த கிளாஸை வந்து சிறப்பான முறையில் எடுக்க இருக்கிறோம். அதனால் வந்து இந்த வகுப்பில் க கண்டிப்பாக வந்து அந்த பலன் சொல்கிற தயக்கம் இருக்கிற நண்பர்கள் இந்த வகுப்பில் கலந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இந்த மெசேஜை கொஞ்சம் உங்களுக்கு தெரிஞ்ச குழுவிலையும் ஷேர் பண்ணுங்கள்.
மற்றபடி உங்களுக்கு பலன் சொல்கிறதுக்குமான நிறைய தயக்கம் இருக்கும்போது நம்ம யூடியூப் சேனலில் நிறைய வீடியோ போட்டிருக்கோம், அதையும் பாருங்கள். அதுபோல் வந்து இது வந்து நம்ம ஜூம் ஆப்பில் டேரெக்டாக வீடியோ கிளாஸாக கொடுக்குறோம். அதுபோல் நம்ம ஆன்லைனில் ஆடியோவாக எடுத்த கிளாஸ் வந்து டெலிகிராம் ஆப்பில் எல்லா தலைப்புலையும் இருக்குது. அதாவது திருமண பொருத்தம், டிஎன்ஏ ஜோதிட முறை, வேலையும் வருமானமும், ராகுகேதை பற்றி பாம்பை பிடித்து பலன் சொல்லுதல் அப்படின்ற அந்த நிறையா தலைப்பில் ஒரு இருபது தலைப்பில் நிறையா வகுப்புகள் இருக்குது. குழந்தை பேர் அப்படின்ற தலைப்பில் தனித்தனியாக வகுப்புகள் இருக்குது. அது தேவைப்படுனாலும் நீங்கள் என்னுடைய நம்பர் வந்து தொண்ணூத்தெட்டு அறுபத்தஞ்சி ஐநூற்றம்பது இரநூத்தி பத்து இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பரும் இதே தான். கால் பண்ணி நீங்கள் விவரங்களை தெரிஞ்சுக்கலாம். நன்றி நண்பர்களே, நன்றி.